சிறுநீரக கற்கள் ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவோம்.
நம்ம
உடலில் டாக்ஸின்ஸ் கழிவுகள் அதிகமாக இருக்கும்போதும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருந்து நமக்கு கழிவுகள் நிறையவே உருவாகுது. அந்த கழிவுகள் தான் கற்களாக மாறி நமக்கு உள் உறுப்புகளில் படியுது.
இன்னைக்கு
நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய kidney disease, chronic kidney disease அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிரச்சனை நமக்கு சரியாகிறதுக்கு நிறைய வழிமுறைகள் நம்ம சித்த மருத்துவத்தில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுமா அப்படின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் நம்ம உடலில் பாதிப்பு ஏற்பட ஏற்பட என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கழிவுகள் சேர்ந்து கற்கள் உருவாகுது அப்படின்னா சிறுநீரக பாதிப்பும் நமக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சிறுநீரக கற்கள், ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்கிறோம். சிறுநீரக கற்கள் ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுநீரக கற்கள் எப்படி உருவாகுது? நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் கழிவுகள் அதிகமாக இருக்கும்போதும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருந்து நமக்கு கழிவுகள் நிறையவே உருவாகுது. அந்த கழிவுகள் தான் கற்களாக மாறி நமக்கு உள் உறுப்புகளில் படியுது. இப்போது சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகுதுன்னா அது முக்கியமான ஒரு பணியை செஞ்சிட்ருக்கு சிறுநீரகம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா நம்ம உடலில் டைஜஷன் ஆனதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை தனியாக பிரித்து சிறுநீர் மூலமாக வெளியேற்றுது. அப்படி இருக்கும்போது தான் அந்த கழிவுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து கற்களாக மாறி நமக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த கழிவுகள் தேக்கம் ஏற்பட்டு கற்களாக மாறுதுன்னா என்னென்ன காரணத்தினால அப்படின்னா, உடலில் முக்கியமாக போதுமான அளவுக்கு தண்ணீர் சத்து இல்லாதது முக்கியமான காரணம். ஏன்னா தண்ணீர் குறைவாக இருக்கக்கூடிய உடலில் தண்ணீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தண்ணீர் சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு உடல் உஷ்ணமும் நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பொழுதும் நமக்கு இந்த சிறுநீரக கற்கள் அப்படின்ற பிரச்சனை ஏற்படுது. இந்த சிறுநீரக கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் என்ன ஆகுதுன்னா அடுத்தடுத்து நமக்கு சிறுநீரகங்களை வந்து பாதிப்பு ஏற்படுத்துது. இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய kidney disease, chronic kidney disease அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிரச்சனை நமக்கு சரியாகிறதுக்கு நிறைய வழிமுறைகள் நம்ம சித்த மருத்துவத்தில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுமா அப்படின்னா, தொடர்ந்து சிறுநீரக கற்கள் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். இப்போ நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக சிறுநீரகங்களுக்கு தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் நம்ம உடலில் பாதிப்பு ஏற்பட ஏற்பட என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கழிவுகள் சேர்ந்து கற்கள் உருவாகுது அப்படின்னா சிறுநீரக பாதிப்பும் நமக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். இந்த கற்கள் உருவாகாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நீர் சத்து நிறைய நம்ம சாப்பிடணும். அதுக்காக தண்ணீரே குடிச்சிட்டு இருக்க வேண்டாம். அந்த தண்ணீர் அப்படின்னு சொல்கிறது அதில் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீர்ச்சத்து, அதாவது பழச்சாறாகவோ இல்லை வெஜிடபிள்ஸை வந்து நம்ம சாறு மாதிரியோ இல்லை வேக வைத்து அந்த தண்ணீரை குடிக்கிறதோ அந்த மாதிரி குடிக்கும்பொழுது நம்ம உடலில் எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணாதான் சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய கற்கள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும், கற்களும் சேராமல் இருக்கும். இதே மாதிரி தான் பித்தப்பையிலும் கற்கள் நிறைய பேருக்கு சேருது. பித்தப்பை கற்கள் சேர சேர என்ன ஆகும்னா உடலில் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுது. ஸோ உடலில் பாதிப்புகள் பித்தப்பையினால் பார்த்தோம்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிறுநீரக கற்கள் கூட நமக்கு ஈஸியாக வெளியேறிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேறுவதற்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். இப்போ சிறுநீரக கற்கள் இருக்குன்னா ஒரு சிலருக்கு யூரின் போகும் பொழுது அதில் நமக்கு சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். ஹெமச்சூரியா அப்படின்னு சொல்லுவோம். இது எதனாலனா பிளாடரில் இன்ஃப்ளமேஷன் இருந்தாலோ யூரித்ரா, அதாவது சிறுநீரக பாதை இருக்கு இல்லைங்களா, ஸோ யூரிட்டர்லேயோ யூரித்ராலேயோ நமக்கு வந்து அந்த கற்கள் இறங்கி வரும்பொழுது சின்ன சின்னதாக அது வந்து டேமேஜ் பண்ணிக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன் யூரின் டியூப்பில். ஸோ அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் ரத்த கசிவு ஏற்பட்டு சிறுநீரில் ரத்தம் கசிந்து வெளியேறுவாங்க. இதுவும் முக்கியமாக பார்த்தோம்னா சில ஆண்களுக்கு ஸ்பெர்ம் வந்து வெளியேறாமல் தடைப்பட்டு அதனாலேயும் நிறைய இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதிகமான வலிகளும் இதனால் வருதுன்னு சொல்லலாம். அப்போ சிறுநீரக கற்கள் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? ரொம்ப ஈஸியாக ஒரு 3-5 நாட்களுக்குள்ளேயே இதுலேருந்து எனக்கு தீர்வு வேணுங்க, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்கிற உணவு முறையும் மருந்தும் ஃபாலோ பண்ணாலே ஒரு 3-5 மேக்ஸிமம் 10 டேஸ்க்குள்ளே நமக்கு முழுவதுமான ஒரு ரிலீஃப் அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம இதை சொல்லியிருக்கோம், இந்த மெடிசனை நம்ம கொடுத்துருக்கோம். இதனோட வந்து பார்த்தோம்னா நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகள் இதெல்லாமே கரெக்டாக நம்ம டைம் டேபிள் போட்டு தான் கொடுப்போம். ஸோ சிறுநீரக கற்கள் இருக்குன்னா இந்தந்த உணவை இந்தந்த டைமில் சாப்பிடுங்க, இந்த ஜூஸை இந்த டைமில் குடிங்கன்னு ஸ்பெஷல் டயட் நம்ம நோட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக, அதுவும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு திரும்பவும் சிறுநீரக கற்கள் வராமல் இருப்பதற்கும் இந்த மருத்துவ சிகிச்சை முறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணவு முறையில் செய்யக்கூடிய மாற்றங்கள். முதல்ல நம்ம நான்வெஜ் அசைவ உணவுகள் எடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அசைவ உணவுகள் நிறைய எடுக்கும் பொழுது உடலில் வந்து அதிகமான புரோட்டீன் சேர ஆரம்பித்து கற்கள் அது சீக்கிரம் கரையாமல் இருப்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். ஸோ புரோட்டீன் வந்து நம்ம உடலில் அதிகமாக சேராமல் இருக்கணும்னா முதல்ல இந்த animal protein, so red meat வந்து எடுக்கிறத நம்ம முதல்ல அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எண்ணெய் சார்ந்த பொருட்கள், ஸோ எண்ணெயில் அதிகமான பொரித்த உணவுகளை, எண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது, இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா கால்சியம் சார்ந்த உணவுகள். ஸோ சிறுநீரக கற்கள் இருக்கும்போது கால்சியம் சார்ந்த உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவாய்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் தான் கிட்னியில் வந்து இருக்கும். ஸோ அந்த ஸ்டோன் வந்து கரைஞ்சி வெளியில் வர்றதுக்கு கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா புளி சார்ந்த உணவுகள், அவுட் சைடில் எடுக்கக்கூடிய உணவுகள், உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடியது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றது, இது எல்லாமே நம்ம முற்றிலுமாக தவிர்த்துட்டு நம்ம எடுக்கக்கூடிய உணவு அப்படின்னு சொன்னோம்னா எப்படா நமக்கு கல் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணியிருப்பாங்க. யூரின் போகும்போது அந்த கற்கள் வந்து வெளியில் வந்துடும். நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க, மேம் கல் இன்னைக்கு வந்திருக்கு, ஸோ 5th டே மெடிசன்லேயே எனக்கு இந்த ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கற்கள் யூரின்லேயே நமக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதற்கு நம்ம காலையில் எடுக்கக்கூடிய சாறு, நிறைய பேர் வந்து வாழைத்தண்டு சாறு எடுத்து குடிப்பீங்க. கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா வாழை மரத்துக்கு கீழே ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இரவு நேரத்துலேயே நம்ம நைட்லேயே நம்ம வந்து ஒரு குழி மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா அதில் வந்து தண்ணீர் வந்து கலெக்ட் ஆகும். ஸோ அந்த தண்ணீரை வாழை கிழங்கு குடிநீர், ஸோ இந்த கிழங்கு குடிநீரை காலையில் ஒரு 100 ml அளவுக்கு குடிக்கலாம். ஸோ இது கிடைக்கிறவங்க குடிச்சிக்கோங்க, இல்லைன்னா வாழைத்தண்டு சாறு தினமும் கட்டாயம் குடிக்கணும். இதில் வந்து பார்த்தோம்னா குங்குளிய பற்பம் அப்படின்ற ஒரு மருந்து சேர்த்து குடிக்கணும். ஸோ இந்த மருந்து ஒரு சிட்டிகை அளவு, இல்லைன்னா மருத்துவர் ஆலோசனைப்படி கூட எடுத்துக்கோங்க. அந்த வாழை கிழங்கு தண்ணீரோ இல்லை வாழைத்தண்டு சாரோ நம்ம எடுக்கும்போது அதில் குங்குளிய பருப்பும் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து நம்ம குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கற்கள், கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறது நமக்கு தெரியும். உடற்பயிற்சி செய்யலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யலாம். ஸோ இந்த உடற்பயிற்சி செய்யும்போது உடலில் நீர்ச்சத்து குறையாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ வாழைத்தண்டு நம்ம வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்யலாம். இதற்கப்புறம் வேறு என்ன ஃபாலோ பண்ணலாம்? காலையில் தினமும் நம்ம வந்து பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ நாட்டு பீன்ஸ் எடுத்துகிட்டு ஒரு 10லேருந்து 20 பீன்ஸ் சின்ன சின்னதாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வேக வைத்து மசித்து அந்த தண்ணீரை குடிக்கணும். காலையில் தினமும் ஒரு வேளை இந்த பீன்ஸ் தண்ணீரை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். இதற்கூட நம்ம என்ன பண்ணணும், இதை சாப்பிட்டு முடித்த உடனே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசன் இருக்குது. ஸோ இந்த மெடிசனை நம்ம ஃபாலோ பண்ணும்போது சிறுநீரக கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மெடிசன்ஸ் கொடுத்து, இந்த மருந்து கொடுத்து பல பேருக்கு நமக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைச்சிருக்கு. இதில் குரு மருந்தும் மூலிகையும் சேர்ந்து வந்து நமக்கு கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து ஜைனீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்தும் இதில் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அவ்வளோ எவ்வளோ, அதாவது ரொம்ப வருஷமாக சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டிருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த மருந்து நம்ம சொல்லக்கூடிய டயட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது சிறுநீரக கற்கள், ஏன்னா ஒவ்வொரு வருடமும் எனக்கு வந்து இந்த கல் பிரச்சனை இருக்குங்க, இந்த கல் பிரச்சனையால் urine infection, urinary tract infection அடிக்கடி வருது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நான் சொன்ன இந்த சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மருந்து எப்படின்னா இது வந்து வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மூலிகை மருந்தும் குரு மருந்தும் சேர்ந்த இருக்கக்கூடிய இந்த கிட்னிக்கு ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய இந்த சூரணம் பார்த்தோம்னா வெந்நீரில் கலந்து குடிக்கும்பொழுது சிறுநீரக கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே நமக்கு வெளியில் வர்றதை பார்க்க முடியும். ஸோ இந்த பதிவில் சிறுநீரக கற்களால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா என்னென்ன எளிய முறை தீர்வுகள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். உணவு முறைகளும் சொல்லியிருக்கேன். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.